இந்த ஆணவ மலமும் திருவருளும் ஒண்ணு.
ம். ம்.
ஆன்மா பிளஸ் திருவருள் சேர்ந்த ஆணவ மலம்.
ம்.
இது விளங்குதா?
Okay okay சாமி.
ஆன்மா பிளஸ் திருவருள் அப்படின்னா ஆன்மா திரு அருளை மட்டுமே அனுபவிக்கும் போது ஆணவ மலம்னு அர்த்தம்.
ம். ம். மட்டுமே நிக்கும் அனுபவிக்கும் போது ஆணவ மலம்னு அர்த்தமா?
ஆன்மா ஆமா திருவருளை மட்டும் அனுபவிக்கும். ஆன்மா உடம்ப அனுபவிக்கும் போது மாயமலம், ஆணவ மலம், கர்மமலம் மூணுமே இருக்கும்.
ம். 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 ம்.
ஏன்னா உடம்புனா உயிர் இருக்குல்ல, அதையும் அனுபவிச்சு தானே போகணும்.
ஓகே ஓகே. ம்.
உடம்பு, உயிர், திருஅருள், இந்த மூணையும் ஆன்மா அனுபவிச்சதுன்னா அப்ப மூணு மலமும் அங்க இருக்கும்.
ம். திரு. ம். ம். ம்.
உடம்பு இந்த பிராணாயாமம் பண்ணி முடிச்ச உடனே உடம்பு மறந்து போயிடுது, உயிர் கூட ஒடுக்கமாயி ஒரு லயத்துக்கு வந்துருது.
ம். ஓகே.
அப்ப உயிரையோ உடம்பையோ ஆன்மா அனுபவிக்காது, அந்த லயத்தை மட்டும் அனுபவிக்கும்.
ம். ம்.
அதாவது திருவருளை மட்டும் அனுபவிக்கும்.
ஓகே. ஓ.
அப்போ அது பெரிய சுகமா தெரியும். திருவருள் சுகம் அந்த மாதிரி.
ம்.
இந்த திருவருளையும் தாண்டி பேரின்பம், அந்த பரமானந்தங்கிற பதியை அனுபவிக்கிறது வந்து இன்னும் சுகம்.
ஓ.
இதுவே நல்லா இருக்கு அப்படின்னா அது இன்னும் ஆனந்தமா இருக்கும்.
ம். ஓகே.
தியானத்துல வரும் அது. இது லயம், அது தியானம்.
ம். Okay okay.
பிராணாயாமம் திருவருள் பக்கத்துல அழைச்சிட்டு போயிடும், திருவருளுக்கே கூட்டிட்டு போயிடும், வேற எங்கேயும் கூட்டிட்டு போகாது,
ம். ம். ம்.
தவறவே தவறாது.
ம்.
அந்த லயம் தியானத்துக்கு கூட்டு போகும், தியானம் பதிட்டு கூட்டிட்டு போயிடும்.
ம்.
இது வந்து வரையறுக்கப்பட்ட பாதை. குழப்பறதுக்குள்ள குழம்புறதுக்கோ பொய் பேசுறதுக்கோ மறைச்சதுக்கோ ஒண்ணும் இல்லை.
ஒண்ணு இல்ல. ம்.
இது வரையறுக்கப்பட்ட பாதை, இது புதுசா இல்ல, ஒண்ணும் இல்லை.
ம். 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 Okay okay.
பிராணாயாமம் பண்ணாவே திருவருள் நெருங்கிடும். இந்த லயம் வந்துருச்சு, கண்ணு திறக்க விடல அப்படின்னாவே அது திருஅருளை அனுபவிச்சுட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம்.
ம். ம்.
இந்த திருஅருள் என்னன்னு விளக்கம் புரியாம இருக்கலாம், ஆனா அனுபவிக்காம எல்லாம் முடியாது.
ம்.
அனுபவிச்சுட்டே தான் தீரும்.
ஓகே ஓகே. ம்.
பிராணாயாமம் முடிச்சு அதை அனுபவிச்சே தீரும். கண் திறக்காம அப்படியே அந்த லயம் உட்கார்ந்துருக்கும். உடம்பு மறந்து போயிடும், மூச்சு எங்க ஓடுது, ஓடுதா இல்லையா, எதுவும் ஞாபகத்தில் இருக்காது.
ம்.
அது அது மட்டுமே அனுபவிச்சுட்டு இருக்கும். அது திருவருளை அனுபவிக்கும். ஆன்மா ஆன்மாவை அனுபவிக்காது, திருவருளை அனுபவிக்கும்.
ம். திருவருள் அனுபவிக்கும். ம். இது கொஞ்சம் நேரம் நிக்குமா சாமி?
ஆன்மாக்கு அத
ஒரு ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷம் நிக்குமா தொடர்ந்து அப்படியே?
பயிற்சி தேவைப்படும், ரொம்ப வருஷங்கள் ஆகும்.
ம். Okay okay. ம்.
கர்ப்பம் இருந்தா ரொம்ப சீக்கிரம் பிராணாயாமம் சித்தியாகி விடும்.
சீக்கிரம். ம்.
ஏன்னா அது மூலத்துல இருக்கக்கூடிய குண்டலினிய பிரம்மச்சரியத்திலையும் ஈராற்றல வந்து கர்ப்பம் கூட்டிகிட்டே இருக்கும்.
ம். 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 ம்.
பிராணாயாமம் தினசரி பண்ண பண்ண உடம்புல வந்து பிராணன் ஜாஸ்தி ஆயிட்டே இருக்கும்.
ஓகே.
பிராணன்னா ஒளி, ஒளி ஜாஸ்தி ஆயிட்டே இருக்க இருக்க மலம் குறையும் உடம்புல.
ஆ ஓகே, புரியுது. ஆ. ம். அப்ப இந்த திருவருள் நெருக்கமாகும்.
மலம் குறைய குறைய கர்மாவும் ஆணவம் தான் இருக்கும், maya இருக்காது.
ம். ம். ம்.
அப்ப ஒரு மலத்தை தாண்ட வேண்டியதே இல்லை, ரெண்டு தான் இருக்கு இப்போ.
ஓ! சரி, சரி.
கொஞ்சம் பிராணாயாமம் பண்ணாலே ஒரு வருஷம் கழிச்சு கொஞ்சம் பிராணாயாமம் பண்ணாவே அது வந்து லயம் திருவருள் கூட்டு போயிடும்.
ம். ம். ஓ!
திருவருள் கூட்டு போனா வெளியே இல்லை, உள்ளதான் கூட்டு போய் அந்த லயத்துக்கு கொண்டு வந்து நிறுத்திடும்.
புரியுது சாமி, புரியுது. ம். ம்.
ஏன் பிராணாயாமம் பண்ணுங்கன்னு தலையால சொல்றேன்னா அது திருவருள் கூட்டு போயிடும்.
ம். Okay, okay, okay. ம். ம்.
இதெல்லாம் புரியாம இந்த விளக்கம் எல்லாம் கேட்காம பிராணாயாமம் குருவிட்ட கத்துக்கிட்டு பண்றேன்னா தடம் மாறிடுவான்.
ம்.
ஏதோ சொல்றாரு எக்ஸசைஸ் மாதிரி ஆயிடும்.
ஏதோ இது பண்ற மாதிரி, மெக்கானிக்கலா செய்யற மாதிரி.
ஆஹ் எக்ஸசைஸ் மாதிரி ஆயிடும்.
ம். எக்ஸசைஸ் உடம்புக்கு நல்லது.
ஏதோ செய்ய சொல்றாரு, நம்ம கொஞ்ச நேரம் வந்து அது அப்படியே ஏதோ லயம் கொடுக்குது, நல்லா இருக்குது, சரி அப்புறம் போய் நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு போயிடும்.
ம். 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 ம்.
திரு அருள் அப்படின்னா இறைவனுடைய இன்னொரு வடிவம். இறைவனையே போய் கட்டி தழுவுறதுக்கு ஒரு வழியை கொடுத்தாச்சு.
ம்.
பிராணாயாமம் அங்க கூட்டு போய் திரு அருள் மடியில சக்தி அவ மடியில உட்கார வச்சிரும், அவளை அனுபவிக்க வச்சிரும்.
ம். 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 ம்.
இறைவனையே அனுபவிக்கிறோம், அதுக்கே பிராணாயாமம் கூட்டு போயிடும் அப்படின்னா அதுக்கே ஒரு கருவி இருக்கு, அதை பயன்படுத்தினா போதும்.
ம். ம். ஓகே.
அதனாலதான் பிராணாயாமம் பண்ணணும் பண்ணணும். இல்லைன்னா தியானம் பண்ணணும். தியானம் பண்ணணும்னா ரொம்ப நாள் ஆகும்,
ரொம்ப நாள் ஆகும். ம்.
ரொம்ப நாள் ஆகும். ஏன்னா உடம்புல உயிராற்றல் இருக்கணும், ஒளி உள்ளுக்குள்ள இருக்கணும், அப்பதான் தூங்காம இருக்கும்.
மனம் ஆ மனம் வந்து
அது பிராணாயாமத்துல தூங்குறதுக்கு வழி இல்லை.
ஓ! ம். சரி. ம். ஆமா. கான்சியஸ்ல இருந்ததே ஆகணும்.
கொஞ்ச நேரம் அப்படியே ஓட்டி ஒளி ஜாஸ்தியாகி கரணங்கள் முழிச்சுக்கும். அது போய் அப்படியே அம்மா மடியில உட்கார்ற மாதிரி அப்படி ஜம்முன்னு உட்கார்ந்துக்கும். அந்த அந்த ஆனந்தம் அப்படி இருக்கும்.
ம்.
இது கொஞ்சம் வருஷங்கள் ஆச்சு அப்படின்னா அது பதி கூட்டு போகும். இந்த பதி வந்து அவ்வளவு ஈஸியா கிடைக்காது, அனுபவிச்சுட்டா அந்த சுவை அவ்வளவுதான்.
ம். அப்பதான். ம்.
ஆமா, பிராணாயாமமா எடுத்து பண்ண முடியாது.
Okay, okay.
இந்த சுவையை அனுபவிச்சுட்டா பிராணாயாமமே பண்ண முடியாது, கர்வமே சாப்பிட முடியாது.
பண்ண முடியும். ம்.
சி போ அப்படின்றத இவ்வளவு வருஷம் எதை பொக்கிஷமா நினைச்சிட்டு இருந்ததோ அது மாதிரிதான்.
ஓகே. ம். அதையே ம்.
அம்மா கூட்டு போய் அப்பாவை காட்டிடுவாங்க இருக்கிறேன்னு. சரி சரி ஆஹ் நான் போயிட்டு வரேன் அப்படின்னு.
ம்.
டேய் இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போடா, இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போடா அப்படிங்கிற திருவருள்.
கைய உதிர்க்க வேண்டியதுதான். ம். ம்.
இல்ல இல்ல.
ம்.